மதுரை மாவட்டத்தில் படிப்படியாக கொரோனா தொற்று குறைந்து வருகிறது, அமைச்சர் மூர்த்தி பேட்டி. மதுரை மாவட்டத்தில் பணியாற்றும் செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கான சிறப்பு கொரோனா தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை துவக்கி வைத்த வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், எதிர்கட்சிகளின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டத்தில் படிப்படியாக கொரோனா தொற்று குறைந்து வருகிறது. மதுரை மாவட்டத்தின் அனைத்து கிராமங்களிலும் காய்ச்சல் பரிசோதனை செய்யப்பட்டது. மதுரை மாவட்டத்தில் 100 கிராமங்களில் மினி கோவிட் கேர் சென்டர் அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக RT-PCR கருவிகள் வாங்கப்பட உள்ளது. மதுரையில் இனிவரும் காலங்களில் 12 மணி நேரத்தில் RT-PCR பரிசோதனையை தெரிந்து கொள்ளலாம். மதுரையில் தடுப்பூசி தட்டுப்பாடு நிலவுகிறது. மத்திய அரசு தடுப்பூசியை வழங்கினால் மட்டுமே மக்களுக்கு வழங்க முடியும். தனியார் மருத்துவமனைகள் அதிக கட்டணம் வசூல் செய்வது குறித்து மாலை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் தளபதி அவர்களே, அண்ணன் பூமிநாதன் அவர்களே, நம்முடைய சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட வருவாய் அதிகாரி அவர்களே, நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்களே, இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு அத்தனை முதற்கட்டமாக அத்தனை தொழிலாளர்களுக்கும் இந்த வேக்சின் இன்ஜெக்ஷன் போட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கு இந்த நிகழ்வை ஆரம்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் எதிர்க்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து அவர்கள் கேட்டுக்கொண்ட அத்தனை கோரிக்கைகளையும் தமிழக அரசு இப்போது நிறைவேற்றியிருக்கிறது. அவர்கள் கேட்ட குறை எதுவுமே இல்லை. எனவே தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தும் அவர்கள் கோரிக்கைக்கும் மதிப்பளித்து அவர்கள் வைப்பதற்கு முன்னதாகவே அத்தனையும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மதுரை மாவட்ட நிர்வாகம்.
பல்வேறு குற்ற மாவட்ட ஆட்சியர் கூட ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க நிறையா செய்யலை அப்படின்னு.
இல்லை, அந்த பட்டியல் குற்றச்சாட்டு இல்லை. அவங்க கேட்குறதுக்கு முன்னுக்கேயே நாங்கள் பூரா செஞ்சிட்டோம். அவங்க கிராமப்புறத்தில் கணக்கெடுத்தாச்சுன்னு கேட்குறாங்க, கணக்கெடுத்து முடிச்சாச்சு. மாவட்ட இதில் ஆக்சிஜன் இருக்கான்னு கேட்குறாங்க, ஆக்சிஜன் பூரா முழுமையாக இருக்குது. நேற்றைய தினம் கூட தனியார் மருத்துவமனையில் கொடுத்தாச்சு. 1500 பேர் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருந்த நம்முடைய மதுரை மாவட்டத்தில் கொரோனா நோயினால் இப்போது 790 பேர் ஆக நேற்றிருந்தது. இன்றைய தினம் அதை விட குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே ஏன் கொரோனா தொற்று நோய்க்கான தடுப்பு நடவடிக்கை கிராமப்புறங்களில் எடுக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். அது 100 கிராமங்களிலே படுக்கை ஏற்படுத்தப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையம், தாலுகா சுகாதார நிலையத்தில் உள்ள மருத்துவர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு குழு அமைத்து அதற்கான நடவடிக்கையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். கிராமப்புறங்களில் வீடு வீடாக கபசுர குடிநீர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள், அதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டெல்லாம் அவங்க வைத்திருக்க கோரிக்கையெல்லாம் வைப்பதற்கு முன்னதாக தமிழக அரசு அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறது. இன்றைய தினம் சுடுதண்ணி மட்டும் சொன்னாங்க. அந்த சுடுதண்ணியை நேற்று நம்முடைய அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஏற்பாடு செஞ்சாச்சு. மயானங்கள் பற்றவில்லை என்று சொன்னார்கள். மயானத்திற்கான நீட்டிப்பை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் அந்த மயானத்தையும் விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனால் அவங்க கொடுத்துருக்க கோரிக்கையெல்லாம் குற்றச்சாட்டு எதுவுமே இல்லை, அனைத்துமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, அனைத்துமே நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, இந்த கிராமங்கள் வந்து எத்தனை கிராமங்கள்ல இதுவரை கணக்கெடுத்திருக்கு, எத்தனை பேருக்கு அதுல காய்ச்சல் கண்டறியப்பட்டிருக்கு?
420 கிராமங்களிலேயுமே முழுமையாக கணக்கெடுக்கப்பட்டு விட்டது. 100 கிராமங்களில் அந்த படுக்கையோட 10 படுக்கையோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களையெல்லாம் அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு எத்தனை ஊராட்சி என்று ஒதுக்கப்பட்டு அதற்கான புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற மருத்துவர்கள், செவிலியர்கள் எனவரும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் பணியை துவங்கி விட்டார்கள்.
சார், இந்த முதல் அலையில PCR பரிசோதனை 24 மணி நேரத்துல கொடுத்தோம் முடிவுகளை. ஆனா இப்போ லேட் ஆகுது, 2 நாள் 3 நாள் கூட ஆகுதுன்னு சொல்லி இப்போ அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியர்கிட்ட ஒரு
அதாவது ஆரம்ப முதல்நிலை என்பது இதோடு ஒப்பிடும்போது 10ல் 1% கூட இல்லை. ஆனால் இன்றைக்கு அதிகமான அளவில் கொரோனா பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை போர்க்கால அடிப்படையில் இன்றைக்கு முடிவெடுத்து அதை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆக்சிஜனை பொறுத்தளவு 24 மணி நேரமும் பற்றாக்குறை இல்லை. அதே நேரத்தில் தனியார் மருத்துவமனைக்கு முழுமையாக வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மாலை கூட தனியார் மருத்துவமனையினுடைய முதலாளிகளை அழைத்து மாவட்ட நிர்வாகம் பேச இருக்கிறோம். ஆனால் கொரோனாவுடைய பரிசோதனை என்பது மாவட்ட நம்முடைய ராஜாஜி மருத்துவமனையில் 10,000 12,000 பேருக்குத்தான் ஒரு நாளுக்கு பரிசோதனை செய்யப்படும். அது உடனடியாக கொடுப்பதற்காக இப்போ புதிதாக 2 கருவிகள் வாங்குவதற்கு இன்றைக்கு தனியார்கள் வந்து ஒரு கருவி வாங்குவதற்காக ஸ்பான்சர் பண்ண இருக்கிறாங்க. ஒன்று அரசு கொடுக்க இருக்கிறது. எல்லாமே இன்னும் ஒரு வாரத்தில் எவ்வளோ பேருக்கு பரிசோதனை செய்யப்படுமோ குறைஞ்சது 20,000 25,000 பேருக்கு பரிசோதனை செய்வதற்கான ஏற்பாடை மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் 12 மணி நேரத்தில் ஒரே நாளில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு 12 மணி நேரத்துக்குள்ளாக முடிவு தெரிவிக்கப்படும். அதனால் இங்கே வந்து அவங்க நினைக்கிறத விட தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்து madurai மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்தளவில் இப்போ கிராமப்புறங்களிலே முழு நேரமாக கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதே போல தடுப்பூசிகள்
தட்டுப்பாடு வந்து எல்லா இடத்துலையும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது ஸ்பெஷல்?
தடுப்பூசியை பொறுத்தளவில் மத்திய சர்க்கார் எவ்வளவு வழங்குகிறார்களோ அதை உடனடியாக இப்போது 70,000 முதற்கட்டமாக கொடுத்தாங்க. அந்த 70,000மும் இன்றைக்கு நிறைவு பெற்று விட்டது. இனி மத்திய சர்க்கார் நாளை கொடுத்தா நாளைக்கு உடனே செய்வோம். இது மாநில சர்க்காரில் ஒதுக்கீடு வந்து மத்திய சர்க்கார் எவ்வளோ செஞ்சிட்டு இருக்கிறாங்களோ அதை உடனடியாக செஞ்சிட்ருக்கோம். இப்போ தமிழக முதல்வர் கூட மத்திய சர்க்காருக்கு உரிமைக்கு பாதிக்கப்பட்ட அந்த ஒரு ஃபேக்ட்ரியை கூட எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் உடனடியாக அதை நாங்கள் அந்த ஊசி தயார் பண்ணுறதுக்கான நடவடிக்கை இருக்கோம். அதுவும் மத்திய சர்க்கார் ஒரு ஒரு காலத்தில் அதையும் சொல்கிறோம் இருக்கோம்.
ஏன்னா பிரைவேட் முகாம்கள் நடத்துறது இன்னையோட எல்லாமே கேன்சல் பண்ணணும்.
ஆரம்ப சுகாதார நிலையத்திலே மருந்து இல்லைன்னு சொல்லி மொத்தமா வராங்க சார். இளங்கோப்புக்கெல்லாம் 1000 பேர் 1000 பேர் வந்தாங்க.
எதுங்க சார் மருந்து வேக்சின் இல்லை தானே? வேக்சின் இல்லை இல்லை. அப்போ 70,000 கொடுத்தாங்க, 70,000 கொடுத்துட்டா இன்றைக்கி வரும், இன்றைக்கி நாளைக்கெல்லாம் வரும்னு எதிர்பார்க்குறோம். அது கொடுத்த உடனே உடனே ஆரம்பிச்சிடுவோம்
சார். இப்போ கூட்டம் அங்கே வேக்சின் போடக்கூடிய இடங்கள்ல கூட்டம் தனி மனித இடைவெளி இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப கூட்டம் அதிகமாக கட்டுக்குள் அடங்காத அளவில் இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுக்கு வேற ஏதாவது திட்டம் எதுவும் இருக்கா?
சார். அது இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரை கலந்து அறிவிச்சிருவோம், இந்தந்த தேதியில் எங்கெங்கே இருக்குன்னு. இப்போ தொழிற்சாலைகளை பூராமல் கேட்டு அறிந்து இதை கொடுத்தாச்சு. இப்போ பத்திரிகை துறை குடும்பம் கூட இன்றைக்கி முழுமையாக 1000 பேர் குடும்பத்திற்கு நாங்கள் கொடுப்பதற்கு தயார் செய்திருக்கிறோம். அவங்கள கூட நீங்கள் வந்துருங்க. அது வரும்போது வர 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 நாங்கள் அதை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இப்போது மத்திய சர்க்காரில் இன்றைக்கி நாளைக்கெல்லாம் வரும்னு எதிர்பார்க்குறோம். அது வந்த உடனே அந்த பணி
தனியார் மருத்துவமனை வந்து அதிகமா கட்டணம் வாங்கக்கூடாதுன்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாலும் வாங்குறாங்க சார்.
இன்றைக்கி மாலை 5 மணிக்கு கூட்டம்.
எதுவும் ஸ்ட்ரிக்டா நம்ம பண்ண போறீங்களா சார்?
இல்லை இன்றைக்கி மாலை 5 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறது. அது அவர்கிட்ட கருத்துரை சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவங்களுக்கு வேண்டிய ஆக்சிஜன் பூரா நம்ம நிர்வாகம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நிச்சயமாக இன்றைக்கி மாலை 5 மணிக்கு சந்திப்போம். அப்போ இந்த ஆட்சியர் அவர்களுடைய தலைமையில்.